அஸ்ஸலாமு அலைக்கும். இது தாங்க சுஜாலால இருக்க சாப்பல் பிரிட்ஜுங்க. இது ஃபுல்லாங்க மரத்தில் கட்டினதுங்க. மரங்க பார்க்க செம்மையாக இருக்குங்க. ஆனால் 1993இல் இது ஒரு பகுதி வந்து எரிஞ்சிருச்சாங்க. அப்புறம் அங்கே உள்ள கவர்மெண்ட் என்ன செஞ்சு சரி பண்ணிடுச்சுங்க. சரி பண்ணி அப்புறம் டூரிஸ்ட் வரதுக்காக அந்த திரும்பி அந்த பாலத்தை ஓப்பன் பண்ணி விட்டாங்களாங்க. பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது இங்கே தான் ஜோதிகாயும் சூர்யா நடித்த படம் இங்கே எடுத்ததாங்க ஒரு பாட்டு. ஆனால் செம்மையான இடங்க அது பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா தண்ணியை பார்த்தீங்களா, பச்சை பச்சைன்னு பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அங்கே உள்ள இதெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. ஆனால் பார்க்குங்க அந்த இடம் பார்க்கும்போது செம்மையான இடங்க. நகரம் வந்துங்க லூசனுங்கிற ஏரியா பக்கத்தில் இருக்குங்க. பார்த்தீங்களா இந்த ஃப்ரிட்ஜுங்க. நிறைய பேர் என்ன தெரியுமாங்க, நடக்குதோ சைக்கிள் எடுத்து போகுதோ வாடகை எடுத்துக்கிட்டு நிறைய பேர் நடக்கிறவங்க நடக்கலாம், சைக்கிள் எடுத்து போகிறவங்க சைக்கிள் எடுத்து போகலாம். நம்ம சைக்கிள் எடுத்து போனால் ரிஸ்க் எடுக்க வேணாம் சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம நடப்பயணம் தான் நம்மளுக்கு. ஆனால் நடந்துக்கிட்டே தாங்க போனோம். ஆனால் கால் தாங்க வலிக்குதுங்க. என்னங்க பண்ணுறது சொல்லுங்கள். செம்மையான ஏரியாங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம். ஆனால் வந்துங்க நினச்சியே பார்க்கலங்க இந்த இடத்தெல்லாம். பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.